முதலில் நம்ம கான்டெக்ஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் அதாவது ஒரு போராட்டம் ஒரு இடத்துல நடந்து கொண்டிருக்கிறது தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலே நடந்துக்கிட்டு இருக்கு இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் விஜய் அவங்க அங்கே போயிருக்கிறாங்க முதல் கேள்வி தமிழகத்திற்கு குறிப்பாக சென்னை பகுதியில் ஒரு புதிய விமான நிலையம் வேண்டுமா முதல் கேள்வி வேண்டும் காரணம் இன்றைக்கி சென்னை விமான நிலையம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய நகரத்தில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் வெறும் ஆயிரம் ஏக்கரில் இருக்கக்கூடிய விமான நிலையம் நம்முடைய நிலையம் டெல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்தாயிரம் ஏக்கர் ஹைதராபாத் ஐந்தாயிரம் ஏக்கர் பெங்களூர் நான்காயிரம் ஏக்கருக்கு மேலே ஸோ சிட்டி வளருது இரண்டரை கோடி வருஷத்துக்கு பேசஞ்சர் ஹேண்ட்லிங் கெப்பாசிட்டி இன்றைக்கி சென்னை விமான நிலையத்துக்கு இருக்குது அடுத்த ஆண்டுகளில் அது பத்து கோடி வரைக்கும் போகும் டோட்டல் முந்நூற்றறுபத்தஞ்சி நாள் சேர்த்தி அப்படி இருக்கும் பொழுது புதிய விமான நிலையம் வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இந்தியா முழுவதும் பாருங்கள் மோடியை ஆட்சிக்கு வந்தபொழுது இரண்டாயிரத்தி பதினான்கில் எழுபத்தி மூன்று விமான நிலையங்கள் இன்னைக்கு நூற்றி ஐம்பத்தி எட்டாக உயர்ந்திருக்கு ஸோ இந்தியா முழுவதுமே விமான நிலையங்கள் வருது அப்படி இருக்கும் பொழுது விமான நிலையத்திற்கு தேர்வு செய்யக்கூடிய நிலத்தை மாநில அரசு தேர்வு செய்தால் மத்திய அரசு தேர்வு செய்துனா அது மாநில அரசு தேர்வு செய்கிறாங்க தமிழகத்தை பொறுத்தவரை எதிர்க்கட்சி தலைவராக அப்போது இருந்த மு ஸ்டாலின் அவர்கள் சென்னைக்கு ஒரு புதிய விமான நிலையம் வேணும்னு இவரும் கேட்டாங்க ஆட்சியிலிருந்து அனைத்தந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க இங்கிருந்து அனுப்புகிறாங்க அவங்க இங்கிருந்து மத்திய அரசிற்கு அனுப்பிய பட்டியலில் பரந்தூர் இருக்கு மாமந்தூர் இருக்கு இரண்டு பேருமே இருக்கு இந்த இரண்டு இடமும் மாநில அரசு நாங்கள் பார்த்துருக்கோம் பரிசீலனை எடுத்திருக்கோம் எங்களுக்கு இங்கே விமான நிலையம் வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதத்தில் ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்றக் கழகம் அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே மாமந்தூரை டிராப் பண்ணிட்டு அவங்க அனுப்பக்கூடிய ப்ரொபோசல்ல பரந்தூர் இருக்கு பன்னூர் இருக்கு ஸோ மத்திய அரசு மாநில அரசு அனுப்பிய ப்ரோபோசலை பார்த்துட்டு நான்கு இடத்த திமுக அனுப்புகிறாங்க அதில் மத்திய அரசு பரிசீலனை பண்ணி மாநில அரசுக்கு பரந்தூர் பன்னூர் இரண்டும் ஒப்புதல் ஏன்னா அவங்க செக் பண்ணுவாங்க ஃப்ளைட் வர முடியுமா நியரஸ்ட் ஏர்போர்ட்லேருந்து எவ்வளோ தூரம் இதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஏர்போர்ட் நூற்றம்பது கிலோமீட்டர் ரேடியஸ் பிரச்சனை இருக்குது அதெல்லாம் பார்த்து விட்டு பரந்தூர் பன்னூர்னு கொடுக்கும் பொழுது பரந்தூரை எடுத்துக்கிட்டாங்க வேண்டும் என்று முடிவு செய்த பிறகு அதில் ஐம்பத்தி ஒரு சதவீதம் மத்திய அரசனுடைய பங்கீடு இருபதாயிரம் கோடி ரூபாயில் அதனால் சகோதரர் விஜய் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் எல்லா அன்பு சகோதரர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழகத்திற்கு சென்னை பக்கத்துல விமான நிலையம் வேண்டும் அது என்ன என்பதை தேர்வு செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்கு இரண்டு அரசுகளுமே அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் இருவருமே கொடுத்த பட்டியல்ல பரந்தூர் இருந்துச்சு மத்திய அரசு தானாக வந்து பரந்தூர் வைக்கல இன்னைக்கு இதை சரியா கையாண்டிருக்கலாமா இருக்கலாமா ஆமா சரியா கையாண்டு இருக்கலாம் மாநில அரசு மக்கள்கிட்ட போய் பேசியிருக்கணும் அதிக இழப்பீடு கொடுக்கிறன்னு முதல்ல சொல்லியிருக்கணும் அங்கே குறிப்பாக பறவைகள் வருவதற்கான சரணாலயம் அங்கே இருக்குது வெட்லேண்ட்ஸ் ஏரியா இருக்குது அதையெல்லாம் மக்கள்கிட்ட பேசியிருக்கணும் விவசாய நிலங்கள் இருக்குது இதையெல்லாம் பேசிவிட்டு மக்களுடைய ஒப்புதலோடு அவங்க செஞ்சுருக்கணும் அதை அவங்க செய்யவில்லை இதை நாங்கள் இருந்தே பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றோம் மாநில அரசு இன்னுமே ஃபீல்டுக்கு போய் மக்களை சந்தித்து இல்லை நான் இழப்பீடு அதிகமாக வாங்குகிறோம் இல்லை உங்களுக்கு காம்பன்சேஷன் லேண்ட் நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்கே கொடுக்குறோம் எதுவுமே பேசலை ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் அங்கே போய் இது பிரச்சனைனா சரி ஓகே ஒரு பொறுப்பான அரசியல்வாதியாக அவர் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அடுத்து எந்த இடத்த ஒரு பரிந்துரை பண்றார் விமான நிலையமே வேண்டான்னு சொல்கிறாரா இல்லை சென்னை பக்கத்தில் விமான நிலையம் வேண்டும் என்றால் மூன்றாயிரம் நான்காயிரம் ஐந்தாயிரம் ஏக்கர் வேணும் எந்த இடத்துல ப்ரொபோசல் கொடுக்கறாங்க ஏன்னா இந்த தீர்வையும் கொடுக்கணும் தங்கனை பொறுத்த வரைக்கும் இது வித்தியாசமான ஒரு பிரச்சனை தங்க பொறுத்த வரைக்கும் இது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் மத்திய அரசு மாநில அரசு கையில் இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மத்திய அரசு இந்த ஸ்ட்ரட்டிஜிக் மெடல்ஸ்க்கு ஆக்ஷன் வர்றாங்க அது அரிட்டாப்பட்டி பகுதியில் அது இருக்கு நாம போய் இதை விட முக்கியம் இன்னைக்கு இல்லை டங்ஸ்டன் வேற இடத்துலையும் கிடைக்கிது ஜார்க்கண்ட்லேருந்து எடுக்கிறீங்க கர்நாடகாவிலேருந்து எடுக்கிறீங்க அதனால் தயவு செய்து இந்த எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு அரிட்டாப்பட்டியை பற்றி நம்ம சொல்றோம் நாளை மறுநாள் நாங்கள் மறுபடியும் அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை சந்தித்து இதற்கு நிரந்தர தீர்வு நாளை மறுநாள் கொடுக்க இருக்கின்றோம் ஸோ அதனால் அந்த பிரச்சனை வேறு இந்த பிரச்சனை வேறு விமான நிலையம் வேண்டும் வேண்டும் எங்கே வேணும்னு நீங்க சொல்லுங்க டங்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில வேற இடத்துல கிடைக்கிது ஆனால் சென்னையில வந்து இந்தியாவில இருக்கக்கூடிய பெரும் நகரத்தில் வெறும் ஆயிரம் மேக்கரை வைத்துக்கொண்டு ஒரு விமான நிலையத்தை எப்படி நடத்த முடியும் இந்தியா முழுவதும் இன்னைக்கு நூற்றி ஐம்பத்தி எட்டு டபுள் ஏர்போர்ட்ஸ் டபுள் ஆயிடுச்சு அதனால் ஆக்கப்பூர்வமாக பிரச்சனையை கையாண்டு அதற்கு தீர்வு கொடுக்கறவங்க தான் நல்ல அரசல்வாதிகளாக வருவாங்க அதனால் மாநில அரசு இந்த பிரச்சனையை சரியாக கையாண்டு இருக்கணும் செய்யலை இன்னைக்கு விஜய் அவர்கள் எரிகிற நெருப்புல எண்ணெய் ஊத்த போறாரா இல்ல எரிகிற நெருப்பை அணைத்து விட்டு அதற்கான தீர்வை கொடுக்க போறாரா அப்படிங்குறத முக்கியம் இதற்கு முன்பு தமிழக அரசுல எரிகிற நெருப்புல நானும் எண்ணெய் ஊத்திட்டு போறேன் போற ஓக்கில் எண்ணெய் ஊற்றினா அது பெருசா தான் வரும் அதனால் இதற்கு எல்லா பக்குவமாக செயல்பட்டு மக்களுக்கும் பிரச்சனை இல்லாம பரந்தூரில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள் யார் ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கும் நல்லது பண்ணி நாட்டினுடைய வளர்ச்சி தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் நல்லது பண்றதுக்கு இந்த அரசியல் கட்சிகள் முயற்சிக்க வேண்டும்

இது அதிமுக அரசு கொடுத்த பட்டியலையும் பறந்து வருந்துச்சு அதுக்கப்புறம் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க அந்த மாமந்தூருங்கிற எடுத்துட்டு அவங்க கொடுத்த பட்டியலையும் பறந்து வருந்துச்சு அதனால நீங்க மத்திய அரசுல பொழுது நீங்க என்ன செய்ய முடியுங்கன்னா விமான நிலையத்தை நாங்கள் கொடுக்குறோம் ஐம்பத்தி ஒரு சதவீத ஸ்டேக்கப்புனா பத்தாயிரம் கோடி ரூபா மத்திய அரசு கொடுக்குறாங்க இருபதாயிரம் கோடி ரூபா ப்ராஜெக்ட்ல நாங்கள் இது கொடுக்க தயாரா இருக்கோம் லேண்டை நீங்க செலக்ட் பண்ணி கொடுக்கணும் ஸோ மோடியாவை பொறுத்தவரை வளர்ச்சியின் பக்கம் நாங்கள் நிற்கிறோம் சரி பரந்தூரை செலக்ட் பண்ணிட்டீங்களா சரி அந்த மக்கள்கிட்ட போய் பேசுனீங்களா மக்களுக்கு நாங்கள் காம்பன்சேஷன் கொடுக்குறோன்னு சொன்னீங்களா மக்களே ஒன்றா இந்த திமுக சரியா பண்ணிருக்கோம்னு தான் நாங்கள் சொல்கிறோம் அதனால நீங்க மத்திய அரசின் மீது இங்கே வீண் பள்ளி சுமத்துவது எப்படி நாயர்னா கேட்குறேன் மாநில அரசு மேல் நீங்கள் குற்றம் சுமத்துங்க மத்திய அரசும் சேர்த்து பேசுவது எந்த அதுக்கு தான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்கண்ணா இந்த ப்ராசஸ் எப்படி நடந்துச்சு மத்திய அரசுக்கு நிலத்தை தேர்வு செய்வதில் ஒரு சதவீதம் கூட மத்திய அரசுக்கு பங்கு இல்லை தேர்வு செய்து கொடுத்த நடத்த மத்திய அரசு செக் பண்ணுவாங்க பக்கத்தில் விமான நிலையம் இருக்கா இங்கே விமான நிலையம் கட்ட முடியுமா அப்படின்னு அதனால் தான் இன்னைக்கு நான் திரும்ப திரும்ப சொல்வது தமிழகத்தில் இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் நமக்கு தேவை ப்ராஜெக்ட் வரணும் அதே நேரத்தில் மக்களுடைய கண்கரன்ஸோடு அந்த ப்ராஜெக்ட் வரணும் யாருடைய வயிற்றிலும் அடித்து அந்த ப்ராஜெக்ட் வரக்கூடாது விவசாய நிலத்தை பிடுங்கி அது வரக்கூடாது இன்றைக்கி இது அரசியல்வாதிகள் செய்யாமல் எல்லாத்தையும் அரசியல் செய்தது தான் அடி பெரும் பெரும் பிரச்சனையாக இருக்குது அப்படி பொழுது இதே விஜய் அவர்கள் கட்சி எப்போ ஆரம்பித்தாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வருஷமாக என் பறந்தூருக்கு போல அப்போ பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் கட்சி ஆரம்பித்தேன் இன்னைக்கு பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் வந்துருச்சு ஸோ ஒரு வருஷமாக என்ன பண்ணீங்க ஒரு வருஷமா நீங்க கட்சி ஆரம்பிச்சிட்டீங்களே கட்சி தலைவராக கடிதம் எழுதியிருக்கலாமே ஸோ அந்த தொள்ளாயிரம் நாள் மக்கள் போராடுறாங்கன்னா நீங்க கட்சி அறிவித்து முன்னூத்தி நாள் மக்களை எக்ஸ்ட்ரா போராடி இருக்காங்கல்ல ஆனால் நான் கேட்குறேன் இது அரசியலா இது ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையா இதே விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த முதல் நாள் அங்கே போயிருக்கலாம்ல முதல் வாரத்தில் போயிருக்கலாமே முதல் மாசத்துல போயிருக்கலாமே முதல் நூறு நாள்ல போயிருக்கலாமே அது எதற்கு கட்சி ஆரம்பித்து ஒரு வருட காலம் கழித்து போகணும் அந்த கேள்வியும் மக்கள் கேட்பாங்கல்ல ஓ அப்போ இந்த அரசியல்வாதிகள்லாம் அது அரசியல் பண்ண போகிறாங்களா இல்லை உண்மையாலுமே போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தீர்வு சொல்ல போகிறாங்களா இதையும் சாதாரண மக்கள் கேட்குறாங்க அதனால் விஜய் அவர்கள் போனது இல்லை பட் செல்லும் பொழுது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா ப்ராசஸ் என்ன இல்லை மத்திய அரசை ஏன் உள்ளே இழுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் திரும்ப திரும்ப நான் வைக்கக்கூடிய கேள்வி யூஜிசி நெறிமுறைகளை திரும்ப பெற வேண்டும்னு முதலமைச்சர் மு ஸ்டாலின் இந்தியா கூட்டணி முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு அண்ணா முதலமைச்சருக்கு கடிதம் எழுதுவது புதுசு இல்லைங்கண்ணா நீட்டை தேர்வு எடுக்கிறோம்னு கடிதம் எழுது அந்த கடிதத்துக்கு என்ன யாராச்சும் ஒருத்தர் ரிப்ளை போட்டாங்களா முதலமைச்சருக்கு போஸ்ட் கார்டு இலவசமாக கிடைக்குது இன்லேண்ட் லெட்டர் இலவசமாக கிடைக்குது அஞ்சு ரூபா ஸ்டாம்ப் கிடைக்குது எட்டி எட்டி ஒட்டி ஒட்டி அனுப்பிட்டே இருக்கார் நீட்டை எடுக்கிறதுக்கு நீங்கள் எல்லாம் என் கூட நிற்கிறோன்னு கடிதம் போட்டார் யாராச்சும் ஒரு முதலமைச்சர் பதில் கடிதம் போட்டாங்களா நான் தெரியாமல் கேட்குறேன் அதனால் முதலமைச்சர் அவர்களே இன்றைக்கி நீங்கள் இந்தியா கூட்டணியினுடைய தலைவராக வர வேண்டும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலும் அவங்களும் காங்கிரஸ் அடிச்சுக்கிறாங்க சமாஜ்வாடி கட்சியும் காங்கிரஸ் அடிச்சுக்கிறாங்க அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்தியா கூட்டணியினுடைய ஆல் இந்தியா தலைவராக திமுக வருவதற்கு முதலமைச்சர் முயற்சி எடுக்கிற மாதிரி தான் தெரியுது இதில் அரசியல் மட்டும்தான் நான் பார்க்குறேன் ஆக்கப்பூர்வமான விஷயத்தை நான் பார்க்கல ஏன்னா நீட்டுக்கு கடிதம் எழுதிய முதலமைச்சருக்கு பதில் கடிதம் எந்த முதலமைச்சரும் எழுதலை நான் சொல்கிறது நான் பிஜேபி சிஎம் நம்பர் ஒன் இன்னைக்கு ரெண்டாவது யூஜிசிஐ பொறுத்தவரை இன்னைக்கு பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் மத்திய அரசு என்ன சொல்லுங்க கடிதம் எங்களுக்கு எழுதுங்க அனுப்பி எங்கிட்ட சொல்லுங்க ஏன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் அதற்கு நீங்க ஆக்கப்பூர்வமா பண்றீங்களா நான் நான் ரெசொல்யூஷன் போடுவேன் நான் இதை பண்ணுவேன் இதைத்தான் அரசியல் தான் நீங்க செய்கிறீங்க இன்னைக்கு எஜுகேஷனை கொண்டு போய் கன்கரன்ட் லிஸ்ட்ல வச்சது யாரு காங்கிரஸ் ஆச்சு இன்னைக்கு அதே காங்கிரஸ் எழுதுறீங்களே ஆனால் முதலமைச்சர் அவர்களுக்கு உண்மையாலுமே கான்ஸ்டியூஷன் பத்தி நாலேஜ் இருக்கா எமர்ஜென்சி காலகட்டத்தில் எஜுகேஷனை கொண்டு போய் கண்கரண்ட் லிஸ்டில் மாநிலப்பட்டியலிருந்து பொதுப்பட்டியலில் வச்சாங்க பொதுப்பட்டியல் வச்ச கட்சியினுடைய முதலமைச்சருக்கே நீங்கள் கடிதம் எழுதுறீங்க அதை வச்சு தான் அந்த யூஜிசி டிராப்ட் கைட்லைனே வருது இரண்டாவது யூஜிசி டிராஃப்ட் கைட்லைன் முழுமையா எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது ஒரு வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்டு டீச்சர் மேலே வரணும் அப்படின்னா ப்ரொமோஷனில் மேலே வரணும் நெட் எக்ஸாம் தேவையில்லை தமிழகத்தினுடைய பேராசிரியர்கள் ரொம்ப நாளாக கேட்கக்கூடிய விஷயம் கைட்லைன்ல இருக்கு அதை பாராட்டுங்க அதே போல வைஸ் சான்சலர் நாமினேஷனுக்கு ஒரு ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க பத்தாண்டுகள் இருந்திருக்கணும் வெளியிருந்து வரலாம் நிபுணத்துவம் இருந்திருக்கணும் இன்னைக்கு மூணு பேர் யூஜிசி நாமினி இருந்திருக்கணும் மாநில அரசனுடைய பிரதிநிதி என்பது பல்கலைக்கழகத்தினுடைய செனட் மூலமாக வர்றாங்களே செனட் மூலமாக வர்றாங்களே செனட் வந்து ஹையர் எஜுகேஷன் மினிஸ்ட்ரி யாருக்கு தமிழகத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு ரிப்போர்ட் இல்ல அவங்க செனட் நாமினி அந்த மூணு பேரில் இருக்கும் பொழுது நீங்கள் எக்ஸ்க்ளூசிவா மாநில அரசு தனியாக நாங்கள் ஒரு பிரதிநிதியை நியமனம் செய்ய வேண்டும்ங்கிறத உச்சநீதிமன்றமே ஏற்றுக்கலையே ஏன்னா இன்னைக்கு மாநில அரசும் நாங்கள் நியமனம் செய்யணும் ஏன் யூஜிசி கைட்லைன் வருது அண்ணா யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் வேகன்சியா இருக்கு ஒரு பக்கம் ஆளுநர் அவர்கள் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய தீர்ப்புப்படி படி யுஜிசி நாமினி வேணும்னு கேக்கிறாங்க மாநில அரசு என்ன சொல்லுது நாங்க அதை ஏற்றுக்க மாட்டோம் எங்களுக்கு யுஜிஎஸ்சி நாமினி இருக்கக்கூடாதுங்கிறாங்க இடையில பாதிக்கப்படுறவங்க யாங்க அப்போ இந்த ஸ்டேட்டஸ்க்கு நீங்க பிரேக் பண்ணித்தான் ஆகணும் எத்தனை காலத்திற்கு ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் ஆளுநரும் சண்டை போட்டு துணைவேந்தர்கள் இல்லாமல் எத்தனை நாளைக்கு இவங்க இருப்பாங்க அதனால இதை நான் எப்படி பாக்குறேன்னா முதலமைச்சர்கிட்ட ஒரு ஸ்டாம்ப் இருக்குது கம் இருக்குது ஒட்டி அனுப்பிட்டு இருக்காரு இதற்கும் யாரும் கடிதம் போட போறதில்லை ரிப்ளை வர போறதில்லை நீட்டு மாதிரி தான் அதனால் இதில் அவங்க என்ன போறாங்க அவங்க உண்மையாலுமே சீரியஸாக இருந்தால் என்னை பொறுத்தவரை இந்த யூஜிசி டிராப்ட் கைட்லைனை பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் நாங்கள் வரவேற்கின்றோம் ஒருவேளை முதலமைச்சருக்கு பிரச்சனை இருந்தால் எஜுகேஷன் மினிஸ்டர் அனுப்புங்க யூஜிசிக்கு அனுப்புங்க டிராஃப்ட் கைட்லைன் தமிழகத்திற்கு ஒப்புதல் இல்லைன்னு அதை கொடுங்க எத்தனை மாநிலங்கள் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம் அதில் ஏன் உங்களுக்கு ஒப்புதல் இல்லை ஏன்னா சுப்ரீம் கோர்ட்னுடைய கண்டிஷனை பண்ண பண்ணணும் அதனால் இது வெறும் அரசியல் மட்டும்தான் இது பெரிதாக எதுவும் இதில் ஆனால் உங்களுக்கு தெரியும் நம்முடைய அமைப்பு தேர்தலை பொறுத்தவரை முப்பத்தி மூன்று கட்சி மாவட்டங்களுக்கு புதிய தலைவர்கள் நேற்று பொறுப்பேற்றிருக்கிறார்கள் இன்னும் முப்பத்தி நான்கு கட்சி மாவட்டங்கள் மொத்தம் நம்முடைய கட்சி மாவட்டங்கள் அறுபத்தி ஏழு அதற்கும் விரைவாக நாங்கள் அதை செய்யணும் அதற்கும் எங்களுடைய பணி இது ஒரு ப்ராசஸ் ஜனநாயக முறைப்படி அகில இந்தியாவிலிருந்து தேர்தல் அதிகாரி நியமனம் பண்ணியிருக்கிறாங்க பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க அப்புறம் மாவட்டத்திலிருந்து கீழிருந்து கிளைத் தலைவர் ஒன்றிய இருந்து அவங்களுடைய தேர்வு சொல்லியிருக்கிறாங்க யார் இருக்க வேண்டும் என்று மாவட்ட தலைவருக்கான தேர்தல் நடத்தி முடிக்கப்பட்டு அதுவும் இங்கே வந்திருக்கிறது அதனால் எல்லாத்தையும் பார்த்து வேகமாக அறிவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை ஏன்னா அமைப்பு தேர்தல் நடத்தி முடிச்சாதான் உங்களுக்கு மாநில தலைவர் தேர்தல் நடத்த முடியும் அதற்காக தேசிய தலைவர் தேர்தல் நடத்த முடியும் அதற்கான ஆயத்த பணிகளை இருக்கின்றோம் நன்றி அண்ணா தலைவர் தலைவா பேசுறேன்